அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Mymaa Yummy's kitchen. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, பிள்ளைங்களுக்கு வந்து சத்துமாவு வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்திருந்தேன். நேற்றுக்கே எல்லாம் ரெடி பண்ணியிருப்பேன். ஆனால் பாதி பொருள் எங்கே இருந்துச்சு அப்படின்னு அது தேடுறதுக்கே பார்த்திங்கன்னா டைம் ஆயிடுச்சு. அதனால் சரி நாளைக்கு திரிச்சிக்கலாம் அப்படின்னு அப்படியே வச்சுட்டேன். இந்த முந்திரி பாதாம் பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்து வேறு வேறு பாக்ஸில் போட்டு வச்சிடுறேன். அது ஒன்றுனா தேடி எடுக்கிறதுக்கே டைம் ஆயிடுது. அதனால் இன்றைக்கி மதிய சமையல் முடிச்சதுக்கப்புறமா முந்திரி பாதாம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். அதை போட்டு வைக்கிறதுக்கு ஒரே மாதிரி பாக்ஸ் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். இனி கவலை இல்லை. இனி ஒவ்வொரு பாக்ஸையும் பார்த்திங்கன்னா முந்திரி பாதாம் அக்ரூட்டு ஒவ்வொரு பொருளாக போட்டு வச்சுட்டேன் அப்படின்னா பார்த்ததும் கண்டுபிடிச்சிடலாம் என்ன பொருள் எதில் இருக்குது அப்படின்னு. ஒவ்வொரு இடமா தேட வேண்டியதில்லை. அதனால் இன்றைக்கி எல்லாத்தையும் போட்டு வச்சிடலாம் அப்படின்னு தான் இன்றைக்கி எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இன்ஷால்லா இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது நோன்பு வர்றதுக்கு. அந்த டைம் பாதாம் பால், மில்க் ஷேக்கு இந்த மாதிரி பண்ணும்போது முந்திரி பாதாம் கண்டிப்பாக தேவைப்படும். அந்த டயத்தில் நோன்பு திறக்கிறதுக்கான வேலையும் பார்த்துக்கிட்டு இந்த பொருள்லாம் எங்கே இருக்குதுன்னு தேடிட்டு இருக்கணும். அதுக்கு எப்பவுமே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற டைம் பார்த்திங்கன்னா பாக்ஸில் எல்லா பொருளையும் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நேரம் மிச்சமாயிரும். மற்ற வேலையும் பார்க்கலாம், பொருள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்த உடனே நம்ம எடுத்துடலாம். அதை கணக்கு பண்ணி தான் இன்றைக்கி எப்படியாவது மதியத்துக்கு மேலே இந்த வேலையெல்லாம் முடிச்சிடணும் அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்ருக்கேன். நான் எப்போவுமே நோன்பு வந்துருச்சு அப்படின்னா நோன்பு வர்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நோம்புக்கான ப்ரிப்பரேஷன் சொல்லிட்டு ஒரு சில வேலைகளை செஞ்சு வச்சுருவேன். ஆனால் அதுக்கான வேலை இன்னும் நான் ஒன்றுமே செஞ்சு வைக்கலை. இனிமேல் தான் எல்லாம் பார்க்கணும். இந்த வருஷத்துக்கான நோம்பு ப்ரிப்பரேஷன் நான் வந்து ரெடி பண்ணதுக்கப்புறமா இன்ஷால்லா வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். அவ்வளோதான், இப்போதைக்கான வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. நட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே பாக்ஸில் எடுத்து வச்சுட்டேன். பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம்ல, அதுக்காக. இனி இதை கிளாஸ் செல்ஃபில் அடுக்கி வச்சுட்டேன் அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய வேலையை முடிஞ்ச மாதிரி இருக்கும். இப்போ நட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கக்கூடிய பாக்ஸில் நான் போட்டு வச்சுட்டேன். இதுக்கப்புறமா நான் வந்து சத்துமாவு ரெடி பண்ணேன், எப்படி பண்ணேன் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ரொம்ப நாளாக பார்த்திங்கன்னா சத்துமாவு ரெடி பண்ண நினச்சிட்டே இருந்தேன். இன்றைக்கி எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த தடவை நான் வந்து 20 பொருள் சேர்த்து சத்துமாவு வந்து ரெடி பண்ண போகிறேன். இன்னும் நிறைய பொருள் சேர்த்து பண்ணலாம். ஆனால் இப்போதைக்கு நான் வந்து ஒரு 20 பொருள் எடுத்திருக்கேன். முதல்ல இருக்கக்கூடிய பிளேட்டில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி, பாதாம், பிஸ்தா, அக்ரூட் பருப்பு எடுத்திருக்கேன். 10 ஏலக்காய், பெரிய பீஸு சுக்கு எடுத்திருக்கேன். பம்கின் சீடு வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த பக்கம் கப்பில் என்னெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன்னு பார்க்கலாம். 1/4 கிலோ அளவுக்கு ராகி எடுத்திருக்கேன். 1/4 கிலோ கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். வேர்க்கடலை வந்து ஒரு 50 கிராம் அளவு இருந்துச்சு, அதை எடுத்திருக்கேன். அப்புறம் 100 கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். ஜவ்வரிசி, அதுக்கப்புறம் சிகப்பரிசி, கம்பு, கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா சம்பா கோதுமை இருக்கு இல்லையா, பொடிச்ச கோதுமை, அது வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். நிறைய போட வேண்டாமே அப்படின்னு கம்மியாக எடுத்திருக்கேன். வெள்ளை கொண்டக்கடலையும் சிகப்பு கொண்டக்கடலையும் 50-50 கிராம் எடுத்திருக்கேன். பச்சை பயிறு 50 கிராம், அதுக்கப்புறம் சிகப்பு அவல் வந்து 50 கிராம் எடுத்திருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் கம்மியாக போட்டு கொஞ்சமாக திரித்து வச்சுருந்தேன் சத்து மாவு. இன்றைக்கி வந்து ஒரு 20 பொருள் சேர்த்து பண்ணலாமே அப்படின்னு இந்த அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இனி இது எல்லாத்தையும் நல்லா அடி கனமாக இருக்கக்கூடிய ஒரு பாத்திரத்தில் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பொருளை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். சரி, ஒரு அரை மணி நேரத்தில் பார்த்திங்கன்னா எல்லா பொருளும் நான் தனித்தனியாக வறுத்து எடுத்துட்டேன்.
வறுத்து எடுத்தது எல்லாமே ஒரே பாத்திரத்தை போட்டு வச்சுருக்கிறேன். இது வந்து சூடு வந்து ஜாஸ்தியாக இருக்கும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து பவுட்ரு பண்ணணும். இது அப்படியே ஒரு நியூஸ் பேப்பரில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் நல்லா ஆறிடும். நான் வந்து ஒரு 3 பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுருக்கேன் தனித்தனியாக, நல்லா ஆறட்டும் அப்படின்னு. இப்போ வறுத்த பொருள் எல்லாமே நல்லாவே ஆறணும். ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் பவுட்ரு பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா மிஷினில் கொடுத்து நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா சத்து மாவு பவுட்ரு ரெடி ஆயிரும். சத்து மாவு கஞ்சி காய்ச்சலாம், கூழ் என்ன வேணாலும் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் வந்து மிக்சியிலே போட்டு அரைச்சிட்டேன், மிஷின்லலாம் கொடுக்கல. பெரிய மிக்சி ஜாரில் போட்டு முடிஞ்ச அளவுக்கு நல்லாவே அரைச்சி எடுத்துட்டேன். மிஷினில் கொடுத்தாலும் சரி, வீட்டில் மிக்சியில் அரைச்சாலும் சரி, சலிச்சு எடுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஏன்னா எல்லாமே பார்த்திங்கன்னா சத்தானது தான். சலிச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா வேஸ்ட் ஆயிரும். நான் வந்து கொஞ்சம் கொரகரப்பாக இருந்தாலும் பரவாயில்லன்னு முடிஞ்ச அளவுக்கு நான் நல்லாவே அரைச்சி வச்சுருக்கிறேன். இந்த மாவில் என்னெல்லாம் ரெடி பண்ணலாம் அப்படின்னா சத்து மாவு கஞ்சி காய்ச்சலாம், இல்லை கருப்பு உளுந்து களி கிண்டுற மாதிரி கருப்பட்டி போட்டு கிண்டலாம், இல்லை மாவு உருண்டை பிடிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம சத்து மாவு கேக் பண்ணுறோம் இல்லையா, கோதுமையில் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு 1/4 கப்பு மாவு எடுத்துகிட்டு நல்லா கொதிக்கிற பால் ஊற்றி நல்லா கிண்டி வேக வச்சிடணும். அதுக்கப்புறமா கேக் பண்ணும்போது என்னென்ன பொருள் தேவையோ அது கூட சேர்த்து கேக் மாதிரி ரெடி பண்ணோம் அப்படின்னா அதுவும் ரொம்பவே நல்லது. இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா சத்து மாவு ரெடி பண்ணதும் பார்த்திங்கன்னா என் பொண்ணுக்கு வந்து கருப்பட்டி போட்டு மாவு உருண்டை மாதிரி பிடிச்சி கேட்டிருந்தேன். அதனால் கொஞ்சமாக மாவு எடுத்துருக்கிறேன். ஒரு 3/4 கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து கருப்பட்டி தேவைப்படும். நான் வந்து கருப்பட்டி பாகு எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். கருப்பட்டி எடுத்து அதே அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணணும். கருப்பட்டி பாகு வந்து நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா மாவில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மாவில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். ஏன்னா உருண்டை பிடிக்கும்போது கொஞ்சம் வாசனையாக இருக்கும், அதனால தான். இந்த டயத்தில் கருப்பட்டி பாகு நல்லா சூடாயிருச்சு. இப்போ மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். கையில் உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். நான் வந்து கம்மியாக தான் ஊற்றிருந்தேன், அதே பார்த்திங்கன்னா எனக்கு கரெக்டாக வந்துருச்சு. இன்னும் அதிகமாக கருப்பட்டி பாகு ஊற்றிட்டோம் அப்படின்னா மாவு உருண்டை பிடிக்க வராது. இப்போ ஊற்றினது தான் கரெக்டான பக்குவம். இப்போ இதிலேருந்து சின்ன சின்ன உருண்டையை நான் வந்து பிடிச்சி வச்சுக்கிறேன். அவ்வளோதான், சத்து மாவு ரெடி பண்ணி அதில் வந்து கருப்பட்டி போட்டு மாவு உருண்டை ரெடி பண்ணிட்டேன். டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. வீட்டில் திரிச்சதுனால கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்துச்சு. இதுவே மிஷினில் கொடுத்தோம் அப்படின்னா நல்லாவே சாஃப்டாக இருக்கும். இதே சத்து மாவு வச்சு அடுத்த நாளைக்கு பார்த்திங்கன்னா பிள்ளைங்களுக்கு வந்து சத்து மாவு கஞ்சி காய்ச்சி கொடுக்கலாம் அப்படின்னு அதையும் ரெடி பண்ணியிருந்தேன். மாவு உருண்டை அப்படின்னா ஒரு பீஸ் தான். இதுவே கூழ் மாதிரி காய்ச்சி கொடுத்தோம் அப்படின்னா ஒரு கப்பு குடித்தாங்கன்னா ரொம்பவே நல்லது உடம்புக்கு. அதனால் நான் வந்து ஒரு 1.5 கப்பு அளவுக்கு மாவு எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து அதே அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கிட்டேன், கட்டி இல்லாமல். இப்போ இதை அடுப்பில் வச்சு லோ ஃப்ளேமில் கிண்டிகிட்டே இருந்தோம் அப்படின்னா மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாயிரும். பச்சை வாசனை போய் மாவு நல்லாவே வெந்துடும்.
மாவு வந்து நல்லா கெட்டியாயிடுச்சு. இந்த டைம் வந்து கருப்பட்டி அப்படி இல்லைன்னா வெல்லம் சேர்க்கலாம். நான் வந்து நாட்டு சக்கரை இருந்துச்சு, ஒரு அரை கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். டேஸ்ட்டு பார்த்துட்டு வேணும்னா மறுபடியும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இனிப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு தான் குறைவாக சேர்த்துருக்கேன். கடைசியாக கொஞ்சமாக நெய் சேர்க்கணும். நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். ஏன்னா இந்த கருப்பு உளுந்து கஞ்சி நம்ம ரெடி பண்ணும்போது கடைசியில் நல்லெண்ணெய் சேர்த்தோம் அப்படின்னா நல்ல வாசனையாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது இல்லையா? அதனால இதுலேயும் ஒரு கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். டேஸ்ட் எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. வாசனைக்கு ஏலக்காய் தூள் எதுவுமே போட வேண்டியதில்லை. ஏன்னா மாவுலேயே பார்த்திங்கன்னா ஏலக்காய் சுக்கு எல்லாமே போட்டு தான் நான் வந்து பவுடர் பண்ணியிருக்கேன். அதனால் ரெடி பண்ண மாவை மட்டும் தண்ணியில் கரைச்சிட்டு நம்ம கருப்பட்டி இல்லைன்னா வெல்லம் சேர்த்து இந்த மாதிரி ரெடி பண்ணிடலாம். நான் இந்த சத்து மாவு கஞ்சி எப்போ ரெடி பண்ணி கொடுப்பேன் அப்படின்னா சாயங்கால டைம் தான் பிள்ளைங்க கேட்பாங்க. ஏன்னா காலையில் வந்து வேறு ஏதாவது சாப்பிட்டு போயிடுவாங்களா, சாயங்காலம் காலேஜ் விட்டு வரும்போது சத்து மாவு கஞ்சி தான் கேட்பாங்க. அதனால் இன்றைக்கி நான் சாயங்காலம் டைம் தான் ரெடி பண்ணியிருந்தேன். இப்போ சத்து மாவு கஞ்சி நல்லா இந்த பெரிய கப்புக்கு ஒரு கப்பு நான் வந்து ஊற்றி கொடுத்துருவேன். அவங்களுக்கு பசியும் இருக்காது, நல்லா வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்குமா. அது மட்டும் இல்லாமல் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஏன்னா அதில் சேர்த்துருக்க பொருள் அந்த மாதிரி. என்னெல்லாம் சேர்த்துருக்கேன் அப்படின்னு பார்க்கலாமா? முந்திரி, பாதாம், பிஸ்தா, அக்ரூட் பருப்பு, பம்கின் சீடு, வேர்க்கடலை, பொரிகடலை சேர்த்துருக்கேன். சுக்கு, ஏலக்காய், கருப்பு கவுனி அரிசி, சகப்பு அரிசி, அதுக்கப்புறம் சம்பா கோதுமை, பச்சை பயிறு, கருப்பு தொளி உளுந்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கம்பு சேர்த்துருக்கேன், சிகப்பு கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை. இந்த மாதிரி உடம்புக்கு சத்தான 20 பொருள் சேர்த்து இன்றைக்கி வந்து மாவு ரெடி பண்ணியிருக்கேன், சத்து மாவு. இதே சத்து மாவு வச்சு கருப்பட்டி சேர்த்து கருப்பு உளுந்தங்களி கிண்டுற மாதிரி சத்து மாவு களி கிண்டலாம், ரொம்ப நல்லது. டைம் இருக்கும்போது இந்த மாதிரி சத்து மாவு ரெசிபி நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா என்ன வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் இந்த ஒரு மாவு வச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.